ஹலோ வணக்கம். இன்றைக்கி ரசம் வைக்கிற போகிறேன். எங்கள் வீட்டில் எப்படி ரசம் வைக்கிறேன்னு காட்டிக்கிறேன். இதில் புளி தண்ணி வச்சுருக்கேன். புளி நிறைய போட்டிருக்கேன். 3 தக்காளி, தாளிசத்துக்கு வெங்காயம், வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன், மல்லி இலை, இது ஜீரகம் பூண்டு வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். ரசப்பொடி திரித்து வச்சுருக்கேன். இதில் மல்லி, கொத்தமல்லி, ஜீரகம், அதுக்கப்புறம் பெருங்காயம் வறுத்து போட்டிருக்கேன். பெருங்காயம், வத்தல், பூண்டு மட்டும் போடலை இதில். மற்ற எல்லாம் போட்டு மல்லி, கொத்தமல்லி, துவரம் பருப்பு எல்லாம் லைட்டாக வறுத்து நிறைய மல்லி, ஜீரகம், காயம் இவ்வளோ போட்டு திரித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வத்தலும் போட்டிருக்கேன். அதை ரசத்துக்கு ரசப்பொடி ஆக்கி வச்சுருக்கேன். நல்லாயிருக்கும். கொத்தமல்லி எல்லாம் சேர்ந்துருக்கு. அதனால் இது நல்லா கருவேப்பிலெல்லாம் வறுத்து ரசத்துக்கு தேவையான பொடிகளை திரித்து வச்சுருக்கேன். இதில் என்ன செய்யணும்னா, இந்த 3 தக்காளியும் அவிச்சு எடுத்துக்கிறோம். அவிக்கும் போது இந்த புளி தண்ணியும் ஊற்றிடும். புளி தண்ணியும் தக்காளியும் அவிக்க வச்சுருக்கேன். இது அவியட்டும். தக்காளி எல்லாம் வந்துட்டு நல்லா இப்போ அதை எடுத்து வச்சுக்கலாம். தக்காளியும் மறுபடியும் இந்த புளி தண்ணி இருத்துட்டு அது கூட நல்லா பிணைஞ்சு விட்டுற வேண்டியது. இந்த புளி தண்ணியெல்லாம் ரெடி ஆகிருக்கும். அதை கரண்டி வச்சு வச்சு இந்த தண்ணி சூடாக இருக்கும். அதனால் அவ்வளோதான். இதை நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. அடுப்பு பற்ற வச்சு தாளிக்கலாம் ரசத்தை.
இப்போ நம்ம இதை நல்லா பிணைஞ்சு விட்டு விடணும். இந்த தக்காளி தொலியை எடுத்துட்டு இதை நல்லா எடுத்து பிணைஞ்சு விட்டு விடணும். சூடாக இருக்குது கொஞ்சம். எண்ணெய் ஊற்றியாச்சு. தக்காளி தொலியெல்லாம் எடுத்துடணும் நல்லா இந்த மாதிரி. இதில் எடுத்து பிணைஞ்சி உள்ளே விட்டு போட்டுக்கலாம். ஏன்னா அது தண்ணி சூடாக இருக்கிறதுனால நமக்கு சூடாக இருக்குது. தக்காளியை நல்லா பிணைஞ்சாச்சு, தொலியும் எடுத்தாச்சு, நல்லா பிணைஞ்சாச்சு. என்ன கடுகு போடுறோம். கடுகு, வத்தல், வெங்காயம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. இந்த தட்டி வச்சுருக்க ஜீரகம் பூண்டையும் போட்டுக்கலாம். ஏற்கனவே பெருங்காயம் சேர்த்துருக்கோம், அதனால கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கணும். என்ன செய்யணும், இந்த ரசப்பொடி இருக்குல்ல, இந்த ரசப்பொடியை இந்த தண்ணியிலும் கொஞ்சம் நம்ம போட்டுக்கணும். இந்த புளி தண்ணியிலையும் போட்டுட்டு இங்கேயும் ஒரு ஸ்பூன், அவ்வளோ.
இப்போ இந்த மல்லி இலைலாம் வச்சுருக்கோம்ல, அது இந்த தண்ணியில் தான் தூற்றணும், அதில் போடக்கூடாது. அது தாளித்து ஊற்றுறது தான். லைட்டாக சீனி போட்டுக்கிறேன். கருப்பட்டி போடலாம், மண்டவெல்லம் போடலாம். ஆனால் இப்போ லைட்டாக சீனி போட்டோம்னா தான் இந்த ரசம் இந்த கல்யாண வீட்டிலலாம் வைக்காங்களா அந்த மாதிரி இருக்கும். நல்லா மணக்கு பார்த்தீங்களா, நல்லா சூப்பராக மணக்கு. நம்ம ஏற்கனவே இதுலேயும் கலக்கியிருக்கோமா, இந்த ரசத்தண்ணியில் இதுலேயும் கலக்கியிருக்கோம். இந்த தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு இதில் தான் போட்டுக்கணும். இப்போ அது நல்லா கொதிச்சுட்டு சரியாயிட்டு கிண்டுனதுலாம் கருவேப்பிலை மாதிரி ரசப்பொடி மணம் தாங்க முடியல, சூப்பராக மணக்கு. என்ன செய்தான் இது நல்லா கொஞ்சம் கொதிக்கணும். ஏன்னா தண்ணி ஏற்கனவே நமக்கு சூடான தண்ணி தான் இருக்குது, அதனால் நமக்கு கொஞ்சம் கொதிக்கணும். உப்பெல்லாம் போட்டாச்சு. இதில் மல்லி இலை ஒரு கை போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் கழுவி ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். இனி ரசம் கொஞ்சம் மூடி வச்சு கூட முறை கூடணும். முறை கூட்டு லைட்டாக பொங்கு கொதிக்கிற அளவுக்கு வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டோம்னா ரசம் ரெடி, சூப்பராகிடும். ரசம் ரெடி ஆகிட்டு இதை கொதிச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ரசம் கல்யாண வீட்டு ரசம் மாதிரி ரசம் வச்சாச்சு. அந்த முறை கூடுன உடனே இருக்குன்னா கொஞ்சம் கொதிச்சுட்டு இருந்தாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். மல்லி இலைலாம் தூத்தியாச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் தக்காளி எல்லாம் புளியெல்லாம் இந்த மாதிரி ஒரு கொதி கொதிக்க வச்சு அவிச்சு எடுத்து பிணைஞ்சிட்டு தூளி எடுத்துட்டு வைங்க. ரசம் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். ரசம் ரெடி. இதேமாரி நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. நன்றி.